வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய சுற்றுலா தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்ரீ சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் திரு சக்திவேல் அவர்கள் வழங்கக்கூடிய அடுத்த காசி சுற்றுலா. இது வரைக்கும் 14,000 15,100ன்னு வச்சுருந்தோம். ஆனால் இப்போ கட்டணம் வந்து இந்த தடவை 16,900 அல்லது 1800. இது 2 3 ஷேரிங் 2 ஷேரிங் ரூமில் வேறுபாடு தான். என்ன சார் இவ்வளோ கட்டணம் திடீர்னு கூடி போச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். இதில் என்ன பிரச்சனைன்னா, இப்போ டிக்கெட் வந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஏப்ரல் 6 to 14 அந்த 8 நாள் ப்ரோக்ராமை வந்து 45 பேர் லிமிட் பண்ணியாச்சு. போகிறதுக்கு டிக்கெட் எடுத்து கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுத்தோம். அதில் நிறைய பேருக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டு. ஸோ அவங்களுக்கு வேறு மாற்று ஏற்பாடு பண்ணி ஒரு வழியாக கஷ்டப்பட்டு எடுத்து கொடுத்துட்டோம். திருப்பி வரும்போது இன்னும் கஷ்டமாகி போச்சு. நிறைய பேருக்கு வேறொரு ட்ரெயினில் புக் பண்ணி சுற்றி கூட்டிகிட்டு வரக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டு. ஆக கடந்த 2-3 தடவையாகவே இந்த பிரச்சனை ரொம்ப இருக்குது. இதில் வந்து என்னன்னா, எல்லாரும் அதிகமாக புக் பண்ணுறாங்க. காமன் நேரத்தில் வெயிட்டிங் லிஸ்ட் வர அளவுக்கு ஒரு ட்ரெயின்கள் புக் ஆகுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு மக்கள் காசிக்கு போகிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிடுங்க. ஸோ அதை தவிர்க்க முடியாத காரணத்தினால போகும்போது உள்ள நாளை நாங்கள் மாற்றிட்டோம். திங்கக்கிழமைக்கு போல ஞாயிற்றுக்கிழமை புறப்படுற மாதிரி வச்சுருக்கிறோம். அது ஒரு ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ். ஏன் அந்த ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் ப்ரிஃபர் பண்ணிருக்கு கேட்டிங்கனாக்கா, மற்ற சாதாரண ட்ரெயினில் இருக்கக்கூடிய தேர்ட் ஏசி விட இதில் முழுக்க முழுக்க ஒரு 10-12 compartment third AC train ticket இருக்குது. ஸோ அதில் நிறைய டிக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிற வாய்ப்புக்காக இந்த ட்ரெயினை சூஸ் பண்ணியிருக்கிறோம். போகும்போது ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ், அதில் ஸ்லீப்பர் கிளாஸ்லேயே கிடையாது, full and full third AC. So அதில் கட்டணமும் ஒரு 300 ரூபா அதிகமாக வரும். அப்புறம் திருப்பி வரும்போது நேரடியாக அலகாபாத்லேருந்து தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் திருப்பி வந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது நம்ம வாய்ப்பு இல்லை. ஏன்னா தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் அவ்வளவு ரஷ்ஷு, கிடைக்க மாட்டேங்குது டிக்கெட்டு. தொடர்ந்து ஒரு 15 நிமிஷத்துல வெயிட்டிங் லிஸ்ட் ஆகி போகிறது. நம்ம டிக்கெட் கூட்டு போனவங்கள திருப்பி கூட்டு வந்து ஆகணும். அதனால் என்ன பண்ணிட்டோம்னு சொன்னால், அங்கேருந்து ஆக்ரா, அலகாபாத்லேருந்து ஆக்ராவுக்கு ட்ராவல் பண்ணி ஆக்ராவில் தாஜ்மஹாலையும் அப்புறம் வந்து மதுராவில் கிருஷ்ண ஜென்ம பூமி அந்த ஊரில் உள்ள கோயிலையும் தரிசனம் பண்ணிட்டு ஆக்ராவிலேருந்து நேராக சென்னைக்கு திருப்பி வர மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த அலகாபாத்லேருந்து ஆக்ராவும் டிக்கெட் ஈஸியாக கிடச்சிரும். அதே போல் ஆக்ராவிலேருந்து சென்னைக்கு விழுப்புரத்துக்கும் டிக்கெட் ஈஸியாக கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு அந்த கணக்கில் இப்போ அந்த ரூட்டை மாற்றி இருக்கிறோம். ஸோ அதனால் இந்த 2 நாள் பயணம் கூடுது, சுற்றி பார்க்கக்கூடிய நாள் ஒரு நாள் கூடுது. ஸோ இதன் காரணமாக தான் அந்த கட்டணம் உயரவே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. அவர்களே நல்லா கவனிச்சுக்கிடுங்க. தயவு செய்து இந்த சுற்றுலாவுக்கு வர விரும்புபவர்கள் இந்த டேட்டு, அமௌண்ட்டு, ஊர் இதை ஒரு பேப்பரில் குறிச்சிக்கிட்டு உங்கள் வீட்டில் கன்சல்ட் பண்ண பிறகு போகலாம்னு கட்டாயம் முடிவெடுத்த பிறகு தயவு செய்து எனக்கு கால் பண்ணுங்க. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் 26/4/2026 ஞாயிற்றுக்கிழமை மாலை 7:35 அளவில் சென்னை பெரம்பூரில் தொடங்குது. நிறைவடையும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா 5/5/26 அன்று காலை ஒரு 10 மணி அளவில் சென்னை எக்மோரில் அல்லது ஒரு 11 மணி அளவில் விழுப்புரத்தில் நிறைவடையும். ஏன்னா அந்த வண்டி திருப்பி வரக்கூடிய வண்டி புதுச்சேரி வரைக்கும் வரக்கூடிய வண்டி. இந்த சுற்றுலாவில் நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காசியில் 2 நாள், அயோத்தி 1 நாள், கயா 1 நாள், அலகாபாத் திரிவேணி சங்கமம் 1 நாள். ஸோ கடைசி அலகாபாத்லேருந்து நம்ம நேரம் எங்கே வரப்போகிறோம்னு சொன்னால் ஆக்ராவுக்கு வரப்போகிறோம். ஸோ ஆக்ராவில் உள்ள தாஜ்மஹாலையும் மதுராவில் உள்ள கிருஷ்ண ஜென்ம பூமியான அந்த கிருஷ்ணன் கோயிலையும் தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து நியூ delhi டு புதுச்சேரி வரக்கூடிய அந்த புதுச்சேரி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் திரும்பி வரப்போகிறோம். காசியில் பார்க்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம், ஸ்ரீ அன்னபூர்ணி ஆலயம், அப்புறம் காலபைரவர் ஆலயம், அப்புறம் வந்து இந்த கங்கா ஆர்த்தி, இவெல்லாம் பார்த்து தான் வரப்போகிறோம். அதே போல் அலகாபாத்தில் திரிவேணி சங்கமத்தில் நீராடி ஆஞ்சநேயர் கோயிலையும் தரிசனம் பண்ணிட்டு, அதே போல் கயாவில் தர்ப்பணம் கொடுக்க விரும்புகிறவங்களுக்கு அதுக்குரிய ஏற்பாடுகளும் செய்து தரப்படும். அதுக்குரிய பணம் தனியாக கட்டி அவங்க பார்த்துக்கணும். அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலையும் தரிசனம் பண்ண போகிறோம். இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா நபர் ஒருவருக்கு 16,900. இந்த 16,900 ரூபாயில் வந்து 3 ட்ரெயினில் தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் வந்துடும். இல்லை சார் எனக்கு ஒரு தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் போதும், அடுத்து வரக்கூடிய 2 ட்ரெயின்லையும் ஸ்லீப்பர் கிளாஸே போதும்னு நீங்கள் விரும்பினால் 15,300 ரூபாய் தான். அலகாபாத்திலிருந்து ஆக்ரா, ஆக்ரா டு சென்னை இந்த ட்ரெயினில் வந்து ஸ்லீப்பர் கிளாஸே போதும். இதில் ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. ஸோ அதில் ஸ்லீப்பர் கிளாஸ் போதும். ஆனால் காசி போகிற ட்ரெயினில் கம்பல்சரி தேர்ட் ஏசி தான். ஏன்னா ஸ்லீப்பரில் உட்காந்து நம்ம நிம்மதியாக போக முடியாது. அது ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் தேர்ட் ஏசி மட்டும்தான் அதில் டிக்கெட்டே உண்டு. ஸோ இது போதும்னா உங்களுக்கு 15,300 ரூபாய். இந்த கட்டணத்தில் என்னென்ன அடங்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த ட்ரெயின்களில் டிக்கெட் வந்துடும். ஒன்று 3 ட்ரெயின்லையும் தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட், அல்லது உங்கள் விருப்பப்படி ஒரு ட்ரெயினில் தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட், மற்ற 2 ட்ரெயின்லையும் ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் வந்துடும். இது போக ட்ரெயின் பயணம் நீங்களாக மற்ற இடங்களில் 3 வேளை தென்னிந்திய சைவ உணவு இதில் வந்துடும். தங்குறதுக்கு ஏசி அல்லாத அறைகள் தான் வரும். 3 பேர்கள் அது 4 பேர்களுக்கு ஒரு ரூம் தருவாங்க. அது ஏசி அல்லாத அறை தான். இல்லை சார் நாங்கள் கணவன் மனைவியாக வர்றோம், எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் 2 பேருக்கு ஒரு ரூம் வேணும்னு சொன்னால் மட்டும் நீங்கள் ஒரு நபர் ஒருவருக்கு 1200 ரூபா கூடுதலாக கட்ட வேண்டியிருக்கும். இது எல்லா இடங்கள்லையும் உங்களுக்கு 2 பேருக்கு ஒரு ரூம் கொடுத்துருவாங்க. இது தவிர சுற்றி பார்ப்பதற்கு காசியில இருந்து கயா, அலகாபாத், அயோத்தி, மற்ற இடங்களில் ஆக்ரா, மதுராவில் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள்ல அந்த பேருந்து வசதி நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுருவோம். மற்றபடி அங்கே லோக்கலில் ஷேர் ஆட்டோவில் ஏறி கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வர்றதோ அல்லது படகுல ஏறி சுற்றி பார்த்துட்டு வர்றதோ அந்த கட்டணங்கள்லாம் தனிப்பட்ட செலவுங்கிறது நம்ம ஏற்கனவே தெரியும். ஸோ ஏற்கனவே போட்ட காசி சுற்றுலாவை விட இது சற்று மாறுபட்டது. நாட்கள் அதிகம், ஆக்ரா மதுரா சேருது. நீங்கள் கட்டக்கூடிய அட்வான்ஸ் பணம் 8500 தான். இந்த 8500 கட்டின உடனே டிக்கெட் வந்து இந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு எடுத்தாகணும். 8 to 8:15 எடுத்தாகணும். ஸோ அதற்கு முன்பாக நீங்கள் உங்களுக்கான முன்பணத்தொகையை செலுத்தி புக் பண்ணி கொள்ளுங்கள். கட்டாயம் போகலாம், இந்த விடுமுறை நாட்களில் ஓரளவுக்கு சரியாக இருக்கும்னு முடிவு பண்ண பிறகு கீழ்க்கான நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு யார் யார் வர்றீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டுடைய முன்பக்கத்தை மட்டும் செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப வேண்டியிருக்கும். மற்றபடி பணம் கட்டக்கூடிய வழிமுறைகளையும் அதன் பிறகு உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். முன்பணம் மட்டும் கட்டுங்க, உங்களுக்கு டிக்கெட் உரிய நாளில் வந்துடும். அதன் பிறகு tour கிளம்புறதுக்கு 10 நாளுக்கு முன்னாடி நீங்கள் மீதமுள்ள பணம் ஆன்லைனில் தான் கட்ட வேண்டியிருக்கும். என்ன நண்பர்களே, இந்த சுற்றுலா பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. இந்த சுற்றுலாவில் கலந்துக்கணும் விருப்பம் உள்ளவங்க மட்டும் இங்கே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கிடுங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.